வணக்கம். காயமே உடலே மருத்துவர், காய்கறிகளே மருந்து. உணவிலும் மாற்றம், உடலிலும் மாற்றம். உணவை மருந்தாக்குங்கள், மருந்தை ஒரு பொழுதும் உணவாக்காதீர்கள். உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை உண்டாகக்கூடிய குறைபாடுகள் அனைத்தையுமே நாம் உண்ணக்கூடிய உணவின் வழியாக முற்றிலும் குணப்படுத்த முடியும். உணவின் வழியாக குணப்படுத்துவது என்பது நாம் உண்ணுவதற்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய காய்களையும் கீரைகளையும் அதனுடைய தன்மை மாறாமல் சமைத்து சாப்பிட வேண்டும். தன்மை மாறாமல் என்று சொன்னால் காய் காயாக இருக்க வேண்டும், கீரை கீரையாக இருக்க வேண்டும். ஆனால் இரண்டும் சாப்பிடக்கூடிய பக்குவத்தில் இருக்க வேண்டும். சமைத்தல் என்று சொன்னால் பக்குவப்படுத்துதல். யார் ஒருவர் தான் உண்ணக்கூடிய காய்களையும் கீரைகளையும் பக்குவப்படுத்தி சாப்பிடக்கூடிய கலையை அறிந்து வைத்திருக்கிறார்களோ அவர்கள்தான் முழு ஆரோக்கியமானவர்கள். ஒரு மனிதனுடைய ஆரோக்கியத்திற்கு அடிப்படை காரணமாக இருப்பது அவர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய உணவுதான். இப்போ ஒருவர் சரியான உணவை தேர்ந்தெடுத்து சரியான முறையில் பக்குவப்படுத்தி சாப்பிடக்கூடிய கலையை கற்றுக்கொண்டால் ஒவ்வொருவரும் ஆரோக்கியமானவர்கள்ங்கிற இயற்கையினுடைய தத்துவத்தின் அடிப்படையில் நாம் தினமும் ஒரு மருத்துவ சிந்தனை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய மருத்துவ சிந்தனைங்கிற தலைப்புல தினம் ஒரு கசாயம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தினம் ஒரு கசாயம்ங்கிற தலைப்புல ருசியுடன் கூடிய மருத்துவமனை என்று சொல்லக்கூடிய சமையலறையில் கிடைக்கக்கூடிய பொருட்களை கொண்டும் நமது வீட்டுக்கு அருகாமையில் கிடைக்கக்கூடிய நடமாடும் சித்தர்கள் என்று அழைக்கக்கூடிய கீரைகளையும் மூலிகைகளையும் கொண்டு kasayam தயாரித்து நமது உடம்புல ஏற்படக்கூடிய உபாதைகளுக்கு அந்த உபாதைகளில் இருந்து எவ்வாறு விடுபடுவது, இந்த கசாயத்தின் மூலமாக எவ்வாறு விடுபடலாம் என்பதை ஒவ்வொரு நாளும் kasayam தயாரிக்கக்கூடிய முறையின் மூலமாகவும் அதனை பலனை அறிந்து தெரிந்து நாம் வருகின்றோம். அதன் அடிப்படையில் இன்னைக்கு நாம் ஒரு kasayam தயாரிக்கப் போகின்றோம்.
இன்றைக்கு நாம் தயாரிக்கக்கூடிய கசாயம் எந்த ஒரு குறைபாட்டை தீர்ப்பதற்கு ஒரு அருமருந்தாக விளங்கப் போகிறது என்று கேட்டால், வயிற்றுப்போக்கிற்கு, தீராத வயிற்றுப்போக்கிற்கு நிவாரணத்தை அளிக்கக்கூடிய ஒரு கசாயத்தை தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகின்றோம். வயிற்றுப்போக்குக்கு நிவாரணத்தை அளிக்கக்கூடிய கசாயத்திற்கு பெயர் என்னன்னு கேட்டீங்கன்னா, வேப்பிலை தேன் கசாயம். வேப்பிலை தேன் கசாயம். இந்த வேப்பிலை தேன் கசாயம் செய்வதற்கு தேவையான பொருட்கள் எவை எவை என்று பார்த்தால், ஒரு கைப்பிடி அளவு வேப்பிலை, தேன் சிறிதளவு, மஞ்சள் தூள் 2 சிட்டிகை. இந்த 3 பொருட்களை வைத்துதான் நாம் கசாயம் தயாரிக்கப் போகின்றோம். அப்போ வயிற்றுப்போக்கிற்கு நிவாரணத்தை அளிக்கக்கூடிய கசாயம் செய்வதற்கு தேவையான பொருட்கள் எவை? வேப்ப இலை ஒரு கைப்பிடி அளவு, தேன் சிறிதளவு, மஞ்சள் தூள் 2 சிட்டிகை. இந்த 3 பொருட்களை வைத்து கசாயம் செய்யக்கூடிய முறை எப்படி என்பதை நாம் பார்க்கலாம். முதல்ல ஒரு பாத்திரத்தை எடுத்து ஒரு கைப்பிடி அளவு வேப்பிலையை நாம் பறிக்க வேண்டும். வேப்பிலையை பொறுத்தளவில் ரொம்ப முற்றின வேப்பிலையை விட நடுத்தரமான சற்று இளம் வேப்பிலை நல்ல பலனை தரும். அப்போ நடுத்தரமான வேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து அதனை சுத்தப்படுத்தி அந்த பாத்திரத்தில் போட்டு அதனோடு 2 சிட்டிகை மஞ்சள் தூளையும் சேர்த்து 4 டம்ளர் தண்ணீர் ஊற்றி நன்றாக கொதிக்க வைத்து 2 டம்ளர் அளவாக சுண்ட வைக்க வேண்டும். 2 டம்ளர் அளவாக சுண்ட வைத்து அதனை இறக்கி வடிகட்டி வைத்துக் கொள்ள வேண்டும். வடிகட்டினதுக்கு பின்பு அதில் சிறிதளவு தேன் கலந்து நாம் குடிக்க வேண்டும். இப்ப கசாயம் செய்யக்கூடிய முறை எப்படின்னு பார்த்தோம். தேவையான அளவுக்கு வேப்பிலையை எடுத்து சுத்தப்படுத்தி பாத்திரத்தில் போட்டு மஞ்சள் தூளையும் போட்டு 4 டம்ளர் தண்ணீர் ஊற்றி நன்றாக கொதிக்க வைத்து 2 டம்ளர் ஆக்கி அதை வடிகட்டி தேன் கலந்து குடிக்க வேண்டும். இப்போ கசாயம் செய்யக்கூடிய முறையை நாம் தெரிந்து கொண்டோம்.
இந்த கசாயத்தை யார் குடிக்க வேண்டும், எப்பொழுது குடிக்க வேண்டும்? குறிப்பாக வயிற்றுப்போக்கினால் துன்பப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் அது சிறியவர் முதல் பெரியவர் வரை யாராக இருந்தாலும் வயிற்றுப்போக்கினால் துன்பப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது அந்த வயிற்றுப்போக்கை உடனடியாக நிறுத்துவதற்கு இந்த வேப்பிலை தேன் கசாயம் மிக அற்புதமான அருமருந்தாகும். அப்போ ஒருவர் வயிற்றுப்போக்கினால் துன்பப்பட்டிருக்கும் பொழுது இந்த கசாயத்தை தயார் செய்து அதனோடு தேவையான அளவுக்கு தேன் கலந்து கொஞ்சம் கொஞ்சமாக உமிழ் நீரோடு கலந்து குடிக்க வேண்டும். அந்த 2 டம்ளர் கசாயத்தவே குறைந்தபட்சம் ஒரு 1 மணி நேரமாவது சிறிது சிறிதாக 10 நிமிடத்திற்கு கொஞ்சம் கொஞ்சமாக உமிழ் நீரோடு கலந்து குடிக்க வேண்டும். ஒரு தடவை குடித்ததுக்கு பின்பு வயிற்றுப்போக்கு நின்றுவிட்டால் அதற்கு மேல் நாம் குடிக்க தேவையில்லை. இதை குடித்ததுக்கு பின்பு மறுபடியும் வயிற்றுப்போக்கு தொடர்ந்து கொண்டிருந்தால் அடுத்து ஒரு 4 மணி நேரம் கழித்து மறுபடியும் இதே மாதிரி தயார் செய்து கொஞ்சம் கொஞ்சமாக உமிழ்நீரோடு கலந்து குடித்து வந்தால் எப்படிப்பட்ட வயிற்றுப்போக்கும் உடனடியாக நின்றுவிடும். அப்ப இந்த வயிற்றுப்போக்கிற்கு நிவாரணத்தை அளிக்கக்கூடிய கசாயத்தை அந்த குறைபாடினால் துன்பப்படும் பொழுது இந்த வழிமுறையில் தயாரித்து குடித்து பலனை அறிந்து மற்றவர்களுக்கும் இதனை நாம் கற்றுக் கொடுப்போம். மீண்டும் நாளை இன்னொரு கசாயம் எப்படி செய்வது என்பதை நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.